Cellphone chip level ட்ரைனிங்கில் இந்த சாப்டரில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா mother board S M D component identification. போன கிளாஸ்லேயே பார்த்துருப்போம். இந்த கிளாஸில் வந்து மைக்ரோஸ்கோப் மூலமாக எஸ்எம்டி, அதாவது சின்ன சின்ன காம்பவுண்டுகளை எப்படி ஐடென்டிஃபை பண்ணுறது. இப்போ ஒரு செல்ஃபோன் போர்டை மைக்ரோஸ்கோப் மூலமாக அந்த மாதிரி சூம் பண்ணியிருக்கோம். இப்போ நீங்கள் பார்க்குற போர்டில் பார்த்தீங்கன்னா என்னென்ன காம்பவுண்டுன்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நீங்கள் பார்க்குறது வந்து இந்த பக்கம் ஆர் டூ ஹண்ட்ரட் அந்த பிரிண்ட் ஆயிருக்கு இல்லையா, இது எஸ்எம்டி ரெசிஸ்டர். நெக்ஸ்ட்டு இந்த ப்ரௌன் கலரில் உள்ளதெல்லாம் எஸ்எம்டி கெப்பாசிட்டர். நெக்ஸ்ட்டு இந்த பக்கம் இருக்கு இல்லையா, S M D inductor, S M D diode, S M D diode. So diode பொறுத்தவரை பொலாரிட்டி இருக்குன்னு சொல்லியிருந்தேன் ஆல்ரெடி. ஸோ டயோடு மேலே பார்த்தீங்கன்னா இந்த சைடில் ஒரு வெர்டிக்கல் லைன்ஸ் ஒன்று பிரிண்ட் ஆகிருக்கும். இது பொலாரிட்டி, அதாவது நெகட்டிவ் பின்னு சொல்லுவாங்க. மற்ற காம்பவுண்டுக்கெல்லாம் பொலாரிட்டி கிடையாது. So resistance, capacitance and inductor மூணுக்குமே polarity கிடையாது. டயோடுக்கு பொலாரிட்டி உண்டு. இந்த மார்க்கிங் கூட தான் பொலாரிட்டி வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இருக்கு இல்லையா, three legs, pin number one two three. அது மேலே வந்து பி செவன்னு பிரிண்ட் ஆகிருக்கும். எஸ்எம்டி கூடுது. ஆக்சுவலாக இது வந்து டிரான்சிஸ்டர்ஸ். ஓகே, ஸோ இந்த பக்கம் ஒன்று பிரிண்ட் ஆகிருக்குது, சிக்ஸ் யூன்னு போட்டிருக்காங்க. இது எஸ்எம்டி டயோடு. இது இந்த பக்கம் ஒரு வெர்டிக்கல் லைன் இருக்கு இல்லையா, இது வந்து நெகட்டிவ் பின் அது. ஓகே, இந்த கெப்பாசிட்டர்ஸு ரெசிஸ்டருக்கெல்லாம் ஸோ வேல்யூ பிரிண்ட்டாக இருக்காது. மேக்ஸிமம் வந்து நம்ம மேனுவலில் ரெஃபர் பண்ணி வேல்யூ நம்ம மெஷர் பண்ணிக்கலாம். இதெல்லாம் வந்து அன்னோன் வேல்யூ ரெசிஸ்டன்ஸு. ஸோ இதில் வந்து ஆர் டூ ஹண்ட்ரட்னு பிரிண்ட் ஆகிருக்கும். So two hundred milli ohms, R two ஹண்ட்ரட்னா two hundred milli ohms. So அந்த ரெசிஸ்டன்ஸ் வேல்யூ மெஷர்மெண்ட்டெல்லாம் ஸோ நெக்ஸ்ட்டு சாப்டரில் பார்க்கலாம். ஓகே, ஸோ இது வந்து இண்டக்டரு. ஸோ அடுத்து ஒரு போர்டு பாருங்கள். இதில் இதில் Six R eight zero அப்படின்னு பிரிண்ட் ஆயிருக்கு. Six R eight zero S M T resistors. Okay, top சைடில் இந்த சைடு இருக்கு இல்லையா, ஸ்மால் சைடில் சைஸ் ஃபுல்லாக பிளாக் கலரில் இருக்கும். இந்த பக்கம் ஒரு வெர்டிக்கல் லைன் கொடுத்துருப்பாங்க. இது நெகட்டிவ் பின்னு. ஸோ இது வந்து diode, this is diode. So இந்த சைடில் பாருங்கள், இங்கே ஒன்று இருக்கு பாருங்கள். ஸோ இதுவும் எஸ்எம்டி டயோடு. ஓகே, இந்த பக்கம் ஒரு ஷேடு போட்டிருக்காங்கன்னா ரெண்டு வெர்டிக்கல் லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதுவும் டயோடு தான், எஸ்எம்டி டயோடு. அடுத்து இதெல்லாம் பார்த்தீங்கன்னா S M T capacitor, S M T inductor. Okay, so இதெல்லாம் வந்து எஸ்எம்டி இண்டக்டர். இந்த ப்ரௌன் கலரில் உள்ளதெல்லாம் S M T capacitor. S M T transistor three lakh, S M T transistor, S M T capacitor. இதெல்லாம் வந்து unknown value resistance, unknown value resistance, S M T resistance. Unknown வேல்யூனா value measuring by manual. இந்த பேட்டரி கனெக்டர் நியர்பை லொக்கேட் பண்ணியிருக்காங்க ஒரு ஒயிட் கலரில் ஜீரோ ஒன் ஜீரோ. ஆக்சுவலாக ஆறு பிரிண்ட் ஆகிருக்கும், இதில் மிஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து resistance, S M T resistance. Okay, S M T inductor, S M T diode, S M T resistance, S M T resistance. அடுத்து இந்த போர்டில் பார்த்தீங்கன்னா இதுலேருந்து கேமரா கனெக்டரு. இந்த கேமரா கனெக்டர் நியர்பை வெரி க்ளோஸாக இந்த மூணு காம்பவுண்டு ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து காயில், இது இஎம்ஐ காயில்னு சொல்லுவாங்க, electro magnetic interference E M I filter coil. ஆக்சுவலாக காயில் வந்து இதில் பேக்கிங் டைப்பாக இருக்கும், பேக்கேஜ் டைப். இது mostly L C D display connector, camera interface connector. அது நியர்பை இந்த இஎம்ஐ காயில் ஃபில்ட்ரு பர்பஸ்க்காக ப்ளேஸ் பண்ணியிருப்பாங்க. இது ஒரு இண்டக்டர் தான், அது பேக்கிங் டைப். இதோட நேம் வந்து இஎம்ஐ ஃபில்டர். ஸோ அடுத்து பாருங்கள், இந்த பக்கம் ஒரு கேமரா இருக்குது பாருங்கள். ஸோ இதுலேயும் வந்து கொடுத்துருக்காங்க.
One two three four five five numbers place ஆகிருக்கு nearby camera connector. Okay, இது ஆக்சுவலாக வந்து ஒரு packing type packing type E M I காயில்னு சொல்லுவாங்க. ஓகே, இப்போ தெரியுதுன்னு நினைக்கிறேன். ஸோ இது வந்து E M I coil. So this is S M D crystal oscillator.